நான் வீட்டுக்கு
அது எனக்கா சொன்னமா?
ரக்ஷித், அபிமன்யு, மோனிஷ், சஞ்சு, சரண்தேவ், நிஷாந்த், தன்வன், தனஷன், தீவிஷ், அயான், காமுகில், சுபான், அன்விகா, அத்விகா, மைசா, தீக்ஷிதா, சகானா, வினோதினி, வேதஸ்ரீ, லக்ஷிதா சிங், கிருஷிதா, காருண்யா, ஐராமத், விஸ்வா.
மிஸ்ஸிங் பேர்லாம் சொல்லு.
சந்தியா மேம், சந்தியா மேம்.
ம்.
மேம், இந்த ரெண்டு மேம் சொல்லி, இந்த ரெண்டு.
ஜோரா பேசு.
இந்த சந்தியா மேம்.
ம்.
இந்த மாதிரி ரெண்டு பேர் மேம் தெரியல.
சரி, ஓகே. உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார்? காட்டு, நல்லா காட்டு. ம்.
இவன்.
உன் பேர் என்ன?
தீவேஷ், யதசன், தன்வன்.
ம். கேர்ளில்?
அப்புறம் சுபான்.
ம். கேர்ளில்?
சகனா.
ம்.
விஸ்வா.
ம்.
லட்சிதா.
கேர்ள் என்ன?
கிருஷிதா. இது இல்லை.
யார் ரொம்ப பிடிக்கும்?
கிருஷிதா.
முன்ன சகானான்னு?
ஆமாம், சகனா, ரிஷிதா, அவங்க
ரெண்டு பேர் பிடிக்குமா?
பாய்ஸில் சொல்லிட்டா?
ம்.
சுபான், தீவேஷ், யதசன், தன்வன்.
ம். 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 உங்களாம் நீங்களாம் பெஸ்ட். அப்போ ஏன் அவங்க ஃபோட்டோவில் நீ மட்டும் தனியாக இருக்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட நிற்காம?
அவங்க வந்து நிக்கல, அவங்க ஹைட்.
அவங்க மேம் உட்கார சொன்னாங்க, அவங்க நிற்கிறாங்க, அதான் நிற்கும்.
நீ சொல்லணும் தானே, என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட நிற்கிற அப்படின்ட்டு.
வாய்ப்பே இல்லை.
கேட்டிருந்தா.
ஆ, என்னம்மா?
வாய்ப்பே இல்லை ராஜா.
வாய்ப்பே இல்லையா?
ராஜா சொன்னேன்.
வாய்ப்பே இல்லை ராஜாவா?
ஆமாம்.